வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கேன். நேற்று மாதிரியே இன்றைக்கி நமக்கு எக்ஸாக்டான ஒரு வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரொம்ப சிம்பிளாக தான் கொடுக்க போகிறோம், ரொம்ப கசகசனாக கொடுக்க போகிறதில்ல. நாலே நம்பர் தான் கொடுக்க போகிறோம். அந்த நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக கொடுக்குறோம். அதில் நூறு சதவீதம் உறுதியான வின்னிங் இருக்கும். மிஸ் பண்ணாமல் வச்சிங்கன்னா போதும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள் நம்ம என்ன நம்பர் கொடுக்க போகிறோம். ஏன்னா இப்போ இன்றைக்கி அடித்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்றே சொன்னோம், எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நாலாம் நம்பர் ரொம்ப, ஏன்னா ஒன்பதுக்கு எட்டு தான் ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அது நல்லா தெரிஞ்சிருச்சு. நம்ம ரெண்டு நம்பர் நேற்று என்ன எதிர்பார்த்தோம், ஒன்று ஒன்பதுக்கு மூணுன்னு ஆடுவாங்க, இல்லை எட்டுன்னு ஆடுவாங்க. சரிங்களா? இதை தாண்டி வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதான் ஆடிக்கிறாங்க. அங்கே பாருங்கள், இதை தாண்டி ஆட மாட்டாங்க. நேற்று நான் யாராவது வீடியோ பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா நான் என்ன கொடுத்துருப்பேன்னா எட்டுக்கு ஒன்பது, அதாவது ஒன்பதுக்கு எட்டு, ஒன்பதுக்கு மூணு, இந்த ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு, வேறு எதுவும் இல்லைன்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. நேற்று வீடியோ பார்க்காம இருந்தால் நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா இது ரெண்டையும் தாண்டி ஒரு ரிசல்ட்டு ஏ போர்டில் வராது, ஓப்பனாக சொல்லிட்டேன். அதே மாதிரி சி போர்டு நாலாம் நம்பர் தாண்டி ஒரு ரிசல்ட் வராது. வந்தால் ஏழு இல்லை நாலு, ரெண்டு நம்பர் வந்துருச்சா, ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் அழகாக மேட்ச். அதனால தான் தெளிவாக சொன்னோம். அதனால தான் நம்ம ஆல் போர்டே நேற்று என்ன கொடுத்தோம், ரொம்ப சிம்பிளாக எட்டு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோமா, இது வரும் அப்படின்னு. அதே மாதிரி தான் வந்துச்சு, மாற்றி வரல. சரிங்களா? அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒவ்வொரு ட்ராவுலேயும் நம்ம என்ன பண்ணுறோம், அதிகமாக நம்ம தேடுறோம் எந்த நம்பருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கோ. ஒன்றுமே இல்லைங்க, ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பருக்கு நேர் ஆல்டர்னேட் நம்பர்னு ஒரு நம்பர் இருக்குங்க. அந்த நம்பரை தான் மேக்ஸிமம் வந்து ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. இருக்கிறதே ஒன்பது நம்பர் தாங்க. ஒன்பது நம்பரில் எங்கெங்கே ஆட போகிறாங்க? சுற்றி சுற்றி வந்தால் எங்கே சுற்றி வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நம்பர் குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் வந்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்கன்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? என்ன காரணத்தினால சொல்கிறோன்னா, இது இப்படி வந்தால் இந்த மாதிரி வரும் அப்படிங்கிற அந்த கணக்கு தெரியும். அந்த கணக்கு தான் நமக்கு இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங் எடுத்து கொடுத்தது. சரிங்களா? அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருந்தாங்க ட்ரையல் நம்பரு. அந்த ட்ரையல் நம்பர் பேசிக்காகவே நம்ம வச்சு கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் தான் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று தான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க இல்லையா? அதுக்கு அடுத்தபடி இன்றைக்கி ரிசல்ட் வந்து எட்நூற்றி நாலுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஏழு, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணுறோம். அதுவும் இன்றைக்கி பதிமூணாம் தேதி கண்டிப்பாக இதை பேஸாக வச்சு தான் ஆடுவாங்க. அப்படி ஆடினா ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அதுலேயும் பெண்டிங் நம்பர் எதாவது வச்சு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்காங்கிறதையும் பார்த்துருவோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் வந்து ஏழு, சி போர்டில் பதினொன்று. உங்களுக்கு இதில் ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக தான் இருக்குது. அதுக்கு அடுத்தபடி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து இருபத்தி நாலு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒன்று. அதுக்கு அடுத்தபடியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது.
அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் வந்து ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக இருந்துச்சு. சி போர்டில் இருந்த நாலு நம்பர் நமக்கு இன்றைக்கி எடுத்து ஆடிருந்தாங்க, ஓரளவுக்கு வின்னிங் இருந்துச்சு. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இருபத்தி ஏழு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் எட்டு. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். பட் நாளையோட அது அதிகமாக இன்னும் பெண்டிங்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று, சி போர்டில் ரெண்டு. நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு இது பெண்டிங் நம்பர் தான். கண்டிப்பாக அதை பேஸாக வச்சு தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கு என்னென்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒன்பது பதினொன்று, இன்னையோட சேர்த்திங்கன்னா இங்கே பத்து இங்கே பத்து வந்து ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு இல்லையா? அதே தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஏழு நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழு நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் நாற்பத்தி நாலு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு. இதில் நாற்பத்தி நாலுன்னு போட்டிருக்காங்க, நாற்பத்தி நாலுலாம் கிடையாது. சரிங்களா? கம்மியாக தான் இருக்குது. பாப்போம், ஒரு இருபத்தி நாலு நாள் இருபத்தஞ்சி நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ஜீரோ இன்றைக்கி வந்துருச்சு. ஓரளவுக்கு பரவாயில்ல. நம்ம வந்து நம்ம ரொம்ப நாள் கழிச்சு இருபத்தி ஆறு நாளைக்கு அப்புறம் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வருதுன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துருச்சு. ஒரு நல்ல வின்னிங். அப்போ அதே மாதிரி இந்த சி போர்டில் வந்து ஒரு எண்பத்தஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் எண்பத்தஞ்சு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு நாலு நாளாக இருக்குது. கண்டிப்பாக இதையும் கனெக்ட் பண்ணி தான் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஆறு, சி போர்டில் நாலு, சாரி அஞ்சு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஒன்பது நாளாக பெண்டிங்கு. பாப்பா ஜீரோ இப்போ தான் பெண்டிங் ஆகுது, நேற்றோட பெண்டிங் ஆகிருக்கும். பட் எட்டாம் நம்பர் வந்து எட்டு நாளாக இருந்ததுனால எடுத்துருந்தாங்க இன்றைக்கி. அதையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு ஜீரோவும் மேட்ச் ஆகிருந்துச்சு நேற்று. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் பெரிய நம்பர். அதே மாதிரி ஜீரோ ரொம்ப சின்ன நம்பர், அதே மாதிரி நாலாம் நம்பரும் சின்ன நம்பர் தான். அப்போ எட்நூற்றி நாலுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இதில் நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா மெயினாக தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுங்கிற அந்த ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுன்னு அதுலேருந்து நமக்கு ஏதாவது மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி போன வாரம் சொர்ண கேரளாவில் என்ன ஆடுனாங்க, ஏழ்நூற்றி ஆமாம் ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறு சொர்ண கேரளா நேற்று அடிக்க போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே கன்ஃபார்மாக இந்த மறுபடியும் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் தான் கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கணக்கு வருதுன்னு எடுங்க. சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி எட்டு ஜீரோ நாலு, இந்த எட்டு ஜீரோ நாலுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச எட்டாம் நம்பருக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அந்த வகையில் வந்து எனக்கு இதில் கண்டிப்பாக மேட்ச் ஆனால் இப்படி தான் ஆகலாம் அப்படின்னா ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னா எட்டுக்கு ஏழுன்னு ஆடலாம், படிப்படியாக கம்மி பண்ணி கூட கொடுப்பாங்க. அது ஒன்பது எட்டு ஏழுன்னு கூட மேட்ச் ஆகும். சரிங்களா? அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னு எடுங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப கேஎலாக பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் ஆடுவாங்க மெயினாக. உங்களுக்கே புரிய உங்களுக்கே தெரியாது. வரிசையாக ஒவ்வொரு நம்பராக இறக்கி வச்சுட்டே வருவாங்க, நமக்கு கண்டுபிடிக்கவே முடியாது. அடச்சே அப்படிங்கிற மாதிரி. இப்போ எப்படி அடித்தாங்க இல்லையா, எட்டு நாலு ஆறு ரெண்டு நாலுன்னு ஆடினாங்களே, பூரா எல்லாமே ரெட்டப்பட்ட நம்பராக வச்சுக்கிறாங்க. தெரியுதா உங்களுக்கு? இதில் கண்டுபிடிக்காத வரைக்கும் தெரியவே தெரியாது, பார்க்காத வரைக்கும் தெரியவே தெரியாதுங்க. பாருங்கள், எட்டு நாலு ஆறு ரெண்டு நாலு. திரும்ப இதைத்தான் நம்ம நேற்றுன்னு சொன்னோம். நாலு நம்பர் தான் ரெட்டப்பட நம்பர்லேயே திரும்ப வரும்னு சொன்னோம். அதே மாதிரி வந்துருச்சு. அது போல் தான் நம்ம நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு அப்படியே வச்சு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம வந்து நேற்று ஒன்பதாம் நம்பர், இன்றைக்கி எட்டாம் நம்பர், நாளைக்கு ஏழாம் நம்பர் ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறத சொல்கிறோம். சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு ஜீரோவுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஜீரோ வந்தாலும் ஏழாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதையும் கனெக்ட் பண்ணி தான் ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் ஏழாம் நம்பருக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அடுத்து வந்து ஏழு நாலா நாலாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் தான். ஏழுக்கு நாலு, நாலுக்கு ஏழுங்கிறதும் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். அது மாதிரி எது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள், எட்டுக்கு ஏழு, ஜீரோவுக்கு ஏழு, நாலுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஏன்னா இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு பி போர்டில்ங்கிறது ஏ ஏழாம் நம்பருங்கிறது வரவே இல்லை. பட் அந்த மாதிரி ஒரு நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜீரோவுக்கு ஏழுன்னு வச்சு, அதாவது மூணு ஜீரோ ஏழுன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வைக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் கொடுக்குறேன். மேலே அப்படி தான் வச்சுக்கிறாங்க. மேலே கவனமாக பார்த்தீங்கன்னா ஏழுக்கு மூணு, மூணுக்கு ஏழுன்னு வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி ஆடினா கூட திரும்ப கொண்டாந்து ஏழாம் நம்பர் எடுத்து அங்கே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பரில் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நமக்கு ஜீரோவுக்கு ஆறுங்கிறது நம்ம எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் தான். நல்லாவே தெரியும். ஜீரோ வந்துச்சுன்னா மேக்ஸிமம் ஆறாம் நம்பருங்கிறது நம்ம எடுத்து கொடுப்போம். அப்படி எட்டுக்கு ஆறு ஜீரோக்கு ஆறுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. எட்டாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி ஜீரோ வந்தாலும் ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு ஸ்பெசிஃபிக்காக வரும். அதே மாதிரி உங்களுக்கு நாலுக்கு ஆறு, இந்த மூணு போர்டுக்குமே ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அதனால தான் அது மாதிரி நம்பர்கள் வருதான்னு பாருங்கன்னு கொடுக்குறோம். இருக்குதான்னு பார்த்துங்க. இருந்தால் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அப்போ ஏழு, அப்போ என்ன கொடுத்துருக்காங்க இன்றைக்கி? இப்போ வந்த வரைக்கும் ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம், எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? ஆறாம் நம்பரும் நமக்கு ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறுங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து நமக்கு என்ன கொடுக்குறோம்? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா எட்டுக்கு அஞ்சுங்கிறது கொஞ்சம் ஃபேவர் தானே. எட்டாம் நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் வந்துருந்தானே. அப்போ எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அஞ்சாம் நம்பர் இந்த ஆக்சுவலாக வந்து இந்த ட்ராவில் அதிகமாக நமக்கு அஞ்சாம் நம்பர் மென்ஷன் பண்ணாமலே இருக்குது. நல்லா கவனம் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் இருக்கானா இல்லை. அதே மாதிரி பி போர்டில் அஞ்சாம் நம்பர் இருக்குன்னா ஒரே ஒரு டைம் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் அஞ்சாம் நம்பர் ஒரே ஒரு டைம் தான் இருக்குது. அப்போ அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எட்டு, எட்டுக்கு அஞ்சுன்னு ஆடலாம். அதே மாதிரி ஜீரோவுக்கு அஞ்சுன்னு ஆடலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதுக்கு இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் நாலுக்கு அஞ்சுன்னு கூட ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வராமல் இருக்கும்போது இந்த நாலுக்கு அஞ்சில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இப்படி அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம என்ன சொல்கிறோன்னா எட்டுக்கு அஞ்சு, ஜீரோவுக்கு அஞ்சு, நாலுக்கு அஞ்சுங்கிற நம்பரும் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு மொத்தமாகவே என்ன நினைக்கிறேன்னா ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.